வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. ஏற்கனவே ஒரு முறை நான் தகவல் போட்ட சமயம் நான் சொன்னேன், இந்த பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி, நம்மளோட எண்ணம், உணர்வு, சொல், செயல் எப்பயுமே அது பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் நமக்கு நடக்கிற பல விஷயங்களோட மூல காரணம். இது ஒன்று இல்லையா? இன்றைக்கி இன்னொரு விஷயம் நான் சொல்ல போகிறேன். எப்படின்னா, நம்ம செய்கிற ஒரு ஒரு செயலும் பிறர் மூலமாக திருப்பி நம்மளுக்கு வருது. இது எப்படின்னு கொஞ்சம் நிதானமாக கவனிங்க. அதுக்கு Backfire என்கிற ஒரு பேர் நம்ம வச்சுருக்கோம். எப்படின்னா, இப்போது நம்ம ஒருத்தவங்ககிட்ட சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? நான் இதை உனக்கு செஞ்சு கொடுத்துறேன்ப்பா, ஒரு நாள் டைம் கொடு, நாளைக்கு சாயந்தரம் நான் கண்டிப்பாக உனக்கு இது பண்ணி கொடுத்துட்றேன். மறுநாள் வந்து அதை செஞ்சிருக்கவும் மாட்டோம், அந்த நபர்கிட்ட நம்ம தெரிவிச்சிருக்கவும் மாட்டோம். அவங்க பாட்டுக்கு காத்துட்டு இருப்பாங்க. இதனால என்ன ஆகுது? அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல், அந்த காத்திருத்தல். இதை நல்லா கவனிச்சு பாருங்க. வேறொரு நேரத்தில் வேற யாரோ இதை திருப்பி நம்மளுக்கு செஞ்சே ஆவாங்க. உங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கலாம், ஆனால் இது ரொம்ப நிறையா நான் பார்த்துட்டேன். இது மட்டும் இல்லாமல் பல பல விஷயங்கள் சத்தியத்தில் நிற்கிறதுன்ற போது இதை பற்றி நான் கொஞ்சம் பேசியிருக்கேன். ஆனால் இந்த Backfire என்ற வார்த்தையோ இதோட அனுபவமும் நான் அதிகமாக நான் சொல்லவே இல்லை. ஆனால் அது ரொம்ப மோசமாக இருக்குன்றத சமீப காலத்தில் நான் கவனித்தது. அதனால நான் சொல்கிறேன், யாரையுமே எக்காரணத்து கொண்டும் எந்த வகையிலையும் நோகடிக்காதீங்க. ஒரு விஷயம் சொன்னால் ஒன்று செஞ்சு முடிங்க, இல்லை தகவல் கொடுத்துருங்க, இல்லைப்பா என்னால் இதை செஞ்சு முடிக்க முடியல. அதே மாதிரி காக்க வைக்கிறது, அவங்கள ஏதேனும் ஒரு விஷயத்தில் நேரடியாக ஏமாத்துறது நம்ம மக்கள் பண்ண மாட்டாங்க. மறைமுகமாக ஏமாத்துறது, நான் இப்படி அதெல்லாம் ரொம்ப சொல்லி காட்டணுன்ற அவசியமே இல்லை. அவர் அவர் மனசாட்சிக்கு அவங்க அவங்களுக்கு தெரியும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஏது பண்ணியிருக்கிறோன்னு. திரும்பி நமக்கு வரும்போது நம்ம வருத்தப்படுறோம், கோவப்படுறோம், அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான்னு. ஆனால் அமைதியாக ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்திருந்தால் கண்டிப்பாக அந்த செயல் நம்ம வேறு யாருக்கோ செஞ்சிருந்தது தான் நமக்கு திரும்பி வந்திருக்கு. இதில் எந்த வகையான ஐயப்பாடும் எனக்கு இல்லை. ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன். ஒரு இடத்துல மானவாரியாக ஒருத்தவங்களை திட்டியிருப்பேன், அதுக்கு பிறகு வேற ஒருத்தர் மூலமாக நான் திட்டு வாங்கியிருக்கேன். இப்போ யோசிச்சு பார்த்தேன், நம்ம இப்படி தானே திட்டணும், அவங்க இப்படி தானே மன கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஓகே, இதுக்கு பிறகு நம்ம இன்னும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். இதை சுவாமிக்கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணேன். ஓகே, ஏன்னா Backfire சாதாரண விஷயம் இல்லை. இதை சார்ந்து எதுவும் ஐயப்பாடுகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அது அந்த ஆழ்ந்து உள்ளுக்குள்ளார பார்க்க பார்க்க தான் இது நம்மளுக்கு புரியும். ஓஹோ, இது இதோட விளைவு, இதோட விளைவு, நம்மளோட வாழ்க்கை இப்படி தான் சுழண்டுக்கிட்டு இருக்கு. நம்ம செய்கிற நற்செயலும் நம்மளை நோக்கி தான் திரும்பி வரும். போன ஜென்மம் அதுக்கு முன்ன ஜென்மத்தோட அனுபவங்களை விட்டுருங்க, அது வேற. அது இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்போது அதை பற்றி நான் பேசுகிறேன். ஆனால் நிறைய விஷயங்கள் எப்படி நடக்குதுன்னா, இந்த ஜென்மத்தில் நம்ம நடத்துகிற விஷயங்கள் தான் நம்மளுக்கு திரும்பி வருது. அது நல்லதாகவும் இருக்குது, கெட்டதாகவும் இருக்குது. நல்லது வந்தால் சந்தோஷம், கெட்டது வந்தால் அதோட வலி நம்ம தாங்கி ஆகணும்ல. வலியை கொடுத்தா வலி தானே வருது. இதை கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இதற்கு பிறகாவது ஒரு நிதானமாக விழிப்புணர்வோட வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். அந்த விழிப்புணர்வு அதிகரிக்க இந்த மாதிரி செயல்கள் கண்டிப்பாக நம்மளை விட்டு விலகி போகும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி, நமச்சிவாய.